பாவ்லோ லின்ஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நாவல் எழுதுறாரு. அந்த நாவல் பெர்னாண்டோ மெய்ர்லஸ் அப்படிங்கிற ஒரு இயக்குனரால் சிட்டி ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி ஒரு படமாக எடுக்கப்படுது. அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் உலக சினிமா வரிசையில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த திரைப்படம் எதை பற்றி பேசுது அப்படின்னா, வன்முறை, காமம், காதல், நேசம் அப்படின்னு சொல்லி எல்லா உணர்வுகளையும் பேசினாலும் கூட குறிப்பாக வன்முறையை பற்றி ரொம்ப ஆழமாக பேசுது. அதுதான் அதனுடைய தொடக்கமும் இறுதியுமாக இருக்குது. அந்த வன்முறையை கையாளக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறுவர்கள். அதுவும் மிக குறைவான வயதுடையவர்கள் தான் அதை அவ்வளவு ஆழமாக உள்வாங்கப்பட்டு அதை ரொம்ப கொண்டாட்ட மனநிலையில் எதுவோ வந்து தற்காத்துக்கிறதுக்காகவோ அல்லது நெருக்கடியின் பேர்லேயோ அந்த வன்முறையை கையாளாமல் ரொம்ப கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக அது வந்து கையாளப்படுது. இறுதியாக லில்டைஸ் க வன்முறையை கையாண்ட வயது இருக்கு இல்லையா, அதை விட குற குறைவான வயதுடைய சிறுவர்களால் லில்டைஸ் இறுதியாக கொல்லப்படுவான். அவன் கொல்லப்பட்ட பிறகு அந்த சிறுவர்கள் எல்லாம் சேர்ந்து வேற எங்கேயோ கொள்ளடிக்க போகலான்னு மகிழ்ச்சியாக போயிட்டு இருக்கும் போது இறுதியாக ஒரு ப சிறுவர், ஒரு பால்யம், ஒரு மழலை மாறாத உடல் மொழியோட ஒரு சிறுவன் வந்து டவுசரை இழுத்துக்கிட்டு செப்பலை போட தெரியாமல் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டே கூட ஓடுவான். ஸோ அதை பார்க்கும்போது இவ்வளவு மழலை மாறாத மனங்களில் வன்முறை எவ்வளவு ஆழமாக உள்வாங்கப்பட்டிருக்குது, கடத்தப்பட்டிருக்குதுன்னு நினைக்கும் போதே நமக்கு அச்சமாக இருக்கும். இப்படியான ஒரு உலகம் நிஜமாகவே இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு பதட்டமாக இருக்குது. அப்படியான ஒரு உலகத்தை ரத்தமும் சதையுமாக நமக்கு காட்சிப்படுத்தினது சிட்டி ஆஃப் காட். அந்த படத்துடைய பங்களிப்பு இருக்கு இல்லையா, ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இசை, நடிகர்களோட தேர்வு, இயக்கம்னு சொல்லி அந்த படம் கிராஃப்டாக அவ்வளவு முதிர்ச்சியான ஒரு உலகத்தை நமக்கு வந்து தத்ரூபமாக காட்டியிருப்பாங்க. மகிழ்ச்சி.